பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணலில் நம்மளோட இருந்திருப்பவர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் மாநில செயலாளர் திரு விவின் பாஸ்கரன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
ஏன் உங்க தலைவர் அவர்கள் வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இந்த சாட்டை அடி எதற்காக இது?
அதாவது பிரதர், தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா போதைப் பொருள் அதிகமாயிருச்சு. அதனால இளைஞர் இளைய தலைமுறை வந்து பாதிக்கப்படுறாங்க. வேங்கைவயல் பிரச்சனை பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் தீர்க்கப்படல, மூணு வருஷம் ஆகி போச்சு, இது நாள் வரைக்கும் தீர்க்கப்படல. கேட்டா சமூக நீதினு பேசக்கூடிய ஒரு கட்சி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் கொலை கொள்ளை ஏதாவது குறைஞ்சிருக்கான்னு கேட்டா குறையவே இல்லை, ரொம்ப அதிகமா இருக்கு. இப்படி ஒவ்வொன்றா அதிகமாயிட்டே வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாலியல் வன்புணர்வு, அதாவது ஆஹ் நம்ம வீட்டு குழந்தைக்கு ஒரு நிகழ்வு நடந்திருந்தா நம்ம இப்படித்தான் ரியாக்ட் பண்ணுவோமான்னு யோசிக்கணும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பாலியல் வன்புணர்வு திமுகவுடைய தலைவர், அதாவது கட்சி ஆரம்பிச்ச அண்ணா, அவருடைய பேர் கொண்ட பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகத்துல, பாரம்பரியமான ஒரு சிறப்புமிக்க பல்கலைக்கழகத்துல அங்க படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதையே அதை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்த முடியும்? அதாவது அந்த மாணவி ஏற்கனவே வந்து ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க, ரொம்ப கவலையில இருப்பாங்க. அதாவது என்னத்தை இழக்கக்கூடாதோ அதை இழந்த சூழ்நிலையில ஒரு மன வருத்தத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல அவங்களுடைய எஃப்ஐஆரை ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. எஃப்ஐஆரை வந்து டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தலைவர் அதுதான் அவ்வளவு கோபமாகிறார். ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர் அந்த பெண்களுக்காக அவ்வளவு போராட்டத்தை முன்னெடுத்தவர். சிக்மங்களூர்ல ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்த உடனேயும், அந்த பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய குழந்தைக்கு நடந்த உடனேயுமே, அது ஏன் அந்த குழந்தைய அந்த அந்த மலை கிராமத்துல இருந்து அவ்வளவு தூரம் போக வேண்டியது இருக்கு அப்படின்லாம் பார்த்துட்டு உடனடியாக அங்க அந்த கல்வி, அதாவது கம்ப்யூட்டர் மையம் எல்லாம் அமைச்சு கொடுத்து அதுக்காக வேலை செஞ்சார். அவருடைய பாதையை மாறிச்சார். அந்த பெண் குழந்தைக்கு நடந்தது தன் குழந்தைக்கு நடந்ததை நினைச்சு ஒரு பாதையை மாற்றினார். இன்னைக்கு பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு, அவங்க அம்மா வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டீங்க, என் பிள்ளைய திருப்பி தருவீங்களான்னு கேட்டாங்க. அப்ப என்னுடைய என்னுடைய அந்த வலி வந்து அதாவது ரணமாறு இருந்தது. அப்போ என்னுடைய பாதை மாறுது. அவர் இமயமலை போறாரு, அதுக்கப்புறம் தான் அவருடைய பாதையை மாறுது, அப்புறம் தான் அரசியலுக்கு வர்றாரு. இப்போ தமிழ்நாட்டுல இப்படி ஒரு இதே மாதிரி ஒரு நிகழ்வு, பாலியல் வன்புணர்வு, அதுல யாரு காரணம்னு பாத்தீங்கன்னா திமுக காரன். நம்மளுக்கு திமுக நிர்வாகி, திமுக கட்சி இது மேல எந்த விதமான ஒரு பாகுபாடும் கிடையாது. யாரு வேணா பண்ண பண்ணிருக்கலாம். ஆனா திமுக நிர்வாகியா இருக்கிறங்காட்டிக்கு மட்டுமே அவன் மேல கேஸை வந்து போடாம இருக்கிறான். இதுக்கு முன்னாடி இருபது வழக்கு இருக்குது அவன் மேல.
நேத்து கூட அனு
இல்ல உடனே பண்ணிட்டாங்களே, கம்ப்ளைண்ட் கொடுத்த மூணு நாலு மணி நேரத்துல நம்ம நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர்களே சொல்றாரு. எங்க கேஸ் போடாம இருந்தாங்க?
இல்ல, நீங்க யோசிங்க, அவன் இருபது வழக்குல இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வழக்கு தொடர்ந்து வழக்கு இருக்குது அவன் மேல. ஆனா ஆட்சிக்கு வந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் எந்த வழக்கும் அவன் மேல கிடையாது. எப்படி திருடனா இருந்து இவ்வளவு இருபது வழக்கு வாங்கினவன் இது வரைக்கும் எந்த குற்றம் சாட்டும் செஞ்சிருக்க மாட்டானா? ஏற்கனவே பாலியல் வன்புணர்வு இருக்கு அவன் மேல, அப்புறம் ஏன் அவனை அரெஸ்ட் பண்ணல, ஏன் அவன் மேல குண்டாஸ் போடல இப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நம்ம நானோ இல்ல வேற யாரோ ஒருத்தர் சமூக பிஜேபி நிர்வாகிகள் வந்து சமூக ஊடக பிரிவுல வெக்கமில்லையா ஸ்டாலின் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அரெஸ்ட் நைட்டு மூணு மணிக்கு. இதெல்லாம் கேட்கறதுக்கு கையால் ஆகாத ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டா போதும், உடனே அரெஸ்ட். காலையில மூணு மணிக்கு தீவிரவாதி அரெஸ்ட் பண்ண மாதிரி ஒரு இருநூறு போலீஸோட வந்து நின்று அரெஸ்ட் பண்ண முடியுது இல்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர் மேல ஏன் குண்டாஸ் போடலங்கிறத கேள்வி. இப்படிப்பட்ட நபர், இருபது வழக்குகளுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி முதல் குடும்பத்தோட நெருக்கமா இருக்கிறாரு, எப்படி அமைச்சர்களோட நெருக்கமா இருக்கிறாரு, எப்படி திமுக நிர்வாகிகள் வந்து நடக்கக்கூடிய பொது எல்லா கூட்டங்களையும் கலந்து கொள்ள முடியுது அப்படிங்கிற கேள்வி. அது கலந்து கொள்றது வேற விஷயம், கலந்து கொண்டு எல்லா அமைச்சர்களோட நெருக்கமா இருக்க முடியுதுங்கிறதான கேள்வியா இருக்குது. இப்ப நீங்க இவர் வந்து ஒரு குற்றம் செஞ்சுட்டு காவல் நிலையத்துக்கு போனார்னா திமுக நிர்வாகி பாருங்க மு க ஸ்டாலின் இவருடைய உதயநிதி ஸ்டாலினோட நிக்கிற போட்டோ காமிச்சாருன்னா அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை ஏவல் துறையால தான் இருக்குது
இல்ல ஒரு போட்டோ எடுக்கிறத வச்சு சொல்ல முடியுமா? அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றதுன்னா, ஆயிரம் பேர் எங்க பக்கத்துல வந்து போட்டோ எடுப்பாங்க, போவாங்க, வருவாங்க, அதை வச்சு வந்து அவர் கட்சியில இருக்காரு, பொறுப்புல இருக்காருன்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிறாங்க.
சார். இருபது வழக்குக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு நபர், ஹிஸ்டரி சீட்டர், புரியுதுங்களா? குடா வழ அதாவது குண்டாஸ் கண்டிப்பாக போட்டு வைத்திருக்க வேண்டிய ஒரு நபர், குண்டாஸ் அவர் மேல போட்டிருக்க வேண்டிய ஒரு நபர், பாலியல் வன்புணர்வு இருக்கக்கூடிய ப இதுல கைது கைது செய்யப்பட்ட ஒரு நபர், இப்படிப்பட்ட நபரை கட்சியில தெரியாதா சார்? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளிகளும் கொலை செய்யறவ, கொள்ளையடிக்கிறவ, கற்பழிக்கிறவ, பாலியல் வன்புணர்வு பண்றவ, கஞ்சா கடத்துறவ, சர்வதேச அளவுல கஞ்சா கடத்தலுடைய தலைவனா இருக்கிறவ எல்லாமே திமுக தானே சார் இருக்கிறான். அதானே கேள்வியா இருக்குது. திமுகங்கிறது மக்களுக்கு உண்டான கட்சியா, கொலை குற்றவாளிகளுடைய கூடாரமான்னு கேட்கிறார், புரியுதுங்களா? அவருடைய புகலிடமா இருக்கக்கூடிய கட்சியாங்கிறதான சந்தேகமா இருக்குது. இப்ப தலைவர் annamalai அவர்கள் இன்னைக்கு சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டார், அது அவருக்கு உண்டான அடி இல்லை. ஒவ்வொரு திமுக நிர்வாகிகள் மீதும் தலைவர் ஆட்சியில் அமைந்தார்னா அது அதுதான் நடக்க போகுது, புரியுதுங்களா? அவர் வந்து அவர் அடிச்சுக்கிட்டாருன்னு நினைச்சுக்கிறாங்க. அவர் வந்து தன்னை வருத்தி கொண்டு இந்த திமுக அரசாங்கத்தை அழிக்கிறதுக்காக இன்னைக்கு சபதம் எடுத்திருக்கார், புரியுதுங்களா? வேட்டை ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, இவங்களை அழிக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆள் தேவையில்லை. விஜய் சொல்லுவார், உங்களை அழிக்கிறதுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி ஆள் தேவையில்லை, வேட்டையன் தேவைப்படுறான் அப்படிம்பாங்கல்ல. இன்னைக்கு வேட்டையன் அண்ணாமலையா மாறி நிற்கிறார். இனிமேல் தான் அரசியல் களம் வேற மாதிரி இருக்க போகுது
இல்ல ஏன் அறவழி அறவழியில போகாம எவ்வளவோ போராட்டங்கள் இருக்கு, உண்ணாவிரதம் இருக்கு, இல்ல பஸ் மறியல் இருக்கு.
சார். அறவழிக்கு தலைவர் தெளிவா சொல்லிட்டார், அறவழியில போராடுறதுக்கு ரெண்டு பேர் நாலு பேர் போய் நின்னாலே அரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த காவல்துறை, புரியுதுங்களா? தீவிரவாதியை ஊர்வலமா எடுத்துட்டு போனா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது அறவழியில போராடினா தான் இங்க பிரச்சனை.
அகிம்சை வழியில போராடினா தான் இங்க பிரச்சனை, புரியுதுங்களா? ஆயுதம் எடுத்து போராடினா யாரையும் அரெஸ்ட் பண்றது கிடையாது, யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த காவல்துறை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறையா மாறி நிக்குது. அதுதான் பிரச்சனை. அதனாலதான் தலைவர் சொல்றாரு, அறவழி போராட்டம் இனிமேல் கிடையாது, ஆர்ப்பாட்டம் போராட்டம் இனி கிடையாது, புரியுதுங்களா? இனிமேல் எங்களுடைய அரசியல் வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி, அதாவது அறம்படி சார்ந்த annamalai தேவைப்படல, புரியுதுங்களா? அப்போ அவர் வந்து வேட்டை அண்ணாமலையா மாறினா தான் அது சாத்தியமாகும், அப்பதான் அது நடக்கும். அதைத்தான் இன்னைக்கு செய்ய போறாரு, புரியுதுங்களா? சார், அவரு நேற்று பேட்டியில கூட பார்த்திருப்பீங்க, காரி துப்பி இருப்பார். யாரு மேல காரி துப்புறார்? செய்தியாளர் மேலயா? இந்த அரசாங்கத்தின் மேல, இந்த கையாலாகாத இந்த முதல்வர் அவர்கள் மேல, புரியுதுங்களா? நீங்க யோசிங்க என்ன, அதாவது ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்து பெண்ணா இருந்தா, இல்ல அவங்க தங்கை மாதிரி ஆளுகளா இருந்தா இப்படிதான் எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா? சொல்லுங்க. எஃப்ஐஆர்ல போன் நம்பரு, அட்ரஸ், இந்த பெண்ணோட பேரு, இதெல்லாம் சேர்த்து ரிலீஸ் பண்ணுவாங்களா
இல்ல, அதுல அவர் என்ன சொல்றாரு, கமிஷனரே சொல்றாரு, அதுல ஒரு டெக்னிக் இல்ல டெக்னிக்கல் ஃபால்ட் எங்கேயோ ஒரு இது நடந்திருக்கு, அதனாலதான் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கமிஷனர் அவர்களே அதை உறுதிப்படுத்துறாருல.
சார்? உண்மையாலுமே வெக்கப்படணும் சார், வெக்கப்படணும்.
அந்த லைவ்
டெக்னிக்கல் ஃபால்ட் எப்படி சார் வரும்? புரியுதுங்களா? அது செக்யூரிட்டி சர்வர், அது இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி இன்ஸ்டால் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சர்வர், புரியுதுங்களா? நம்ம நிறைய பாக்குறோம், மால்வேர் இருக்கும், பைவேர் ஸ்பைவேர் போட்டிருப்பாங்க, நிறைய ஒரு இன்டர்நெட் செக்யூரிட்டி எல்லாம் புரோட்டோகால் அதுல வந்து லோட் பண்ணியிருப்பாங்க, சாஃப்ட்வேர் லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சர்வர்ல இருந்து எப்படி சார் அந்த அந்த எஃப்ஐஆர் மட்டும் வெளியில வரும்? அது பிடிஎஃப் வகையில அவங்க சொல்றாங்கல்ல, ஆன்லைன்ல அப்லோட் பண்ணும்போது அந்த சர்வர்ல போகும்போது அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அது டைம் டிலே ஆயிருச்சுன்னு நேற்று கூட கமிஷனர் சொல்லியிருந்தார்.
ஓகேங்க.
அது எப்படி ஆகும்னு கேட்கிறேன், வாய்ப்பே கிடையாது. தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவா சொல்றார், நானும் இருந்திருக்கிறேன், ஆயிரம் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறேன், ஆனால் இது நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நடக்கவே ஒரு முடியாத ஒரு விஷயத்த நடக்குது அப்படின்னு காவல்துறை சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஆமா, இது வந்து சர்வருடைய டிலே, அது வந்து கன்வெர்ட் ஆகுறதுக்கு டிலே ஆயிருக்கு
இல்ல, காவல்துறைக்கு இதுல அரசியல் பண்றதுல என்ன இருக்கு? நீங்க சொல்ற மாதிரி திமுக அரசாங்கமோ அரசியல் பண்ணா ரைட்டு, காவல்துறை என்ன இருக்கு?
சார். அவருடைய நேத்து சார், நேற்று அவர் பேட்டி கொடுத்தார் சார், கமிஷனர் அவர்கள் பேட்டி கமிஷனர் அவர்கள் பேட்டி கொடுத்தார். அவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி சார் இருந்தது சொல்லுங்க? பாடி லாங்குவேஜ் எப்படி இருந்தது? முதல் வார்த்தை என்ன? கத்தாதீங்க. செய்தியாளர்கள் அவங்களுடைய கடமையை செய்ய மிரட்டுறாரு, புரியுதுங்களா? ஒரு தடவைக்கு மேல நான் ரெண்டாவது தடவை சொல்ல மாட்டேன். ஆனா எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ண முடியும், புரியுதுங்களா? எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகி ஊர் உலகமேல சுத்திட்டு இருக்குது, அது பண்ண முடியும். ஆனா ஒரு தடவைக்கு மேல ரெண்டாவது தடவை கேள்வி கேட்டா ரிப்பீட் பண்ண மாட்டேன். நீங்க நல்லா கவனமா கவனிச்சுக்கணும் சார். பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது?
சொல்லுங்க. ஏ இருபது வழக்கு இருக்குதுங்கிறார். அவங்க எத்தனை வழக்கு இருக்கு தெரியுமான்னு கேட்கிறார். ஒரு பத்து வழக்கு, பதினஞ்சு வழக்கு இல்ல, இருபது வழக்கு இருக்குங்கிறார். இருபது வழக்கு இருக்குன்னு தெரிஞ்ச அந்த கமிஷனருக்கு அவன் மேல ஏற்கனவே பாலியல் வன்புணர்வு வழக்கு இருக்குன்னு தெரியாதா? இல்லன்னு சாதிக்கிறாரு. இல்ல கிடையாது அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, இல்ல சார் மகாபலிபுரத்துல அந்த அந்த வழக்கு இருக்குன்னு சொன்ன இவர் சொல்றாரு, அந்த ஐபிஎஸ் ஆபீசர் அருண் அவர்கள் சொல்றாரு, சென்னை சிட்டிக்குள்ள கிடையாது அப்படிங்கிறார். என்ன சார் அநியாயமா இருக்கு? சென்னை சிட்டிக்குள்ள கிடையாது, மகாபலிபுரத்துல இருக்கலாம், காஞ்சிபுரத்துல இருக்கலாம், அப்புறம் விழுப்புரத்துல இருக்கலாம், திருவண்ணாமலையில இருக்கலாம், இங்கெல்லாம் இருந்தா எங்களுக்கு தெரியாது. சென்னை சிட்டிக்குள்ள இருந்தா மட்டும்தான் தெரியும்னா அப்புறம் எதுக்கு பேட்டி கொடுக்க வர்றீங்க நீங்க? இது எவ்வளவு வெக்கக்கேடு சார். ஒருத்த மேல இருபது கேஸ் இருக்குன்னா அவனுடைய அட்ரஸ் ஒரே அட்ரஸா தானே இருந்திருக்கும். அப்படி எப்படி வந்து இருபது கேஸ்ல இந்த பாலியல் வன் வன்புணர்வு வழக்கு மட்டும் இல்லாம போகும்? அது தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கமிஷனர் வந்து உட்கார்ந்து பேட்டி கொடுக்கணுமா சார்? அது மகாபலிபுரத்துல நடந்தது, சென்னைக்குள்ள நடக்கலன்னு பேட்டி கொடுக்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரை காப்பாத்துறாங்க சார் அவங்க? சார் அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு என்னென்ன வழி இருக்குதோ அத்தனை வழி பண்றாங்க இல்லைங்களா? உண்மையாலுமே இந்த இந்த குற்றவாளியை முன்னவே அரெஸ்ட் பண்ணியிருந்தா, குண்டாஸ் போட்டிருந்தா இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கவே நடந்திருக்காது. அதைத்தானே சொல்றோம் சார். திமுக மேல எங்களுக்கு எந்த கோபம் கிடையாது. திமுக காப்பாத்த நினைக்குது, அதனாலதான் எங்களுக்கு கோபம். அந்த குற்றவாளியை திமுக காப்பாத்த நினைக்குது, அதுதானே கோபம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ரகுபதி வீட்டு அவர்களை வீட்டுல நடந்திருந்தா ரகுபதி இப்படிதான் ரியாக்ட் பண்ணிருப்பாரா? ஒரு திமுக அமைச்சர் வீட்டுல நடந்திருந்தா இப்படிதான் ரியாக்ட் பண்ணிருப்பாங்களா?
இல்ல அவரே ஒரு தடவை இல்ல அவரே சொல்லியிருக்காரு.
இப்படிதான் எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா
இப்ப நீங்க நீங்க ஒரு நீங்க சொல்ற மாதிரியே அஹ், திருநெல்வேலியில கோர்ட்டு வாசல்ல நடந்த அந்த கொலைக்கு அமைச்சர் ரகுபதி அவர்களே என் பக்கத்துல இப்ப யாராவது வந்து வெட்டினா நான் என்ன பண்ண முடியும் அப்படிதானே அமைச்சர் அவர்களே பதில் சொல்றாங்க.
சார்? அதுக்குதான் தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார். அமைச்சரா இருக்கவே லாய்க்கு இல்லாத ஒரு ஆள், புரியுதுங்களா? அமைச்சரா இல்லாத லாய்க்கே இல்லாத ஆளுகள்லாம் அமைச்சரானா இப்படிதான் பதில் வரும். உன்னையே உன்னால காப்பாத்திக்க முடியலன்னா நீங்களே எப்படி மக்களை காப்பாத்த போறீங்கன்னு கேள்வி வருதுல்ல. இந்த கூட்டத்துல ஒருத்தர் அருவாள் எடுத்து வந்து வெட்டுனா அப்படின்னா உன்னாலேயே உன்னை காப்பாத்த முடியலன்னா நீ எப்படி மக்களை காப்பாத்த போறீங்கிற அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. என்ன கிழிக்க போறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுல்ல. உங்களை எதுக்காக அமைச்சராக்கியிருக்காங்க? எதுக்காக சட்டத்துறை அமைச்சராக்கியிருக்காங்க? கடுமையான தண்டனை கொடுக்கணும்ல. சட்டத்தை நிலைநிறுத்துறது தானே உங்களை நிப்பாட்டியிருக்காங்க. அந்த இடத்துல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டிடுவான் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்?
இல்ல இந்த ஓரிரு சம்பவங்கள் வைத்து இல்ல ஓரிரு சம்பவங்கள் வைத்து தமிழகம் வந்து இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா நம்ம சொல்லிட முடியுமா?
கண்டிப்பா சார், தமிழகம் இன்னைக்கு வந்து ஒரு சில சம்பவம் தான் நடந்திருக்கா சார்? ஓராயிரம் சம்பவம் நடக்குது. இந்த பெண் துணிந்து வந்து இன்னைக்கு இது புகார் கொடுத்தங்காட்டி இது வெளியில வந்திருக்கு. இல்லைங்களா? தமிழ்நாட்டுல எவ்வளவு ஆயிரம் சம்பவம் நடக்குது தெரியுமா சார்?
அவ்வளவு சம்பவம் நடக்குது. கொலைக்குள்ள கொலைக்கு எங்கேயாவது இது இருக்கா சார்? தண்டனை பெருசா கொடுக்குறாங்களா? கொள்ளை அடிக்கிறவன், கொலை பண்றவன், கற்பழிக்கிறவன், பாலியல் எல்லாருமே திமுக காரனா இருக்கிறான். எப்படி சார் நடவடிக்கை எடுப்பாங்க? ராமநாதபுரத்துல கஞ்சா கடத்துறான் ஆயிரம் கிலோ. யாரான பார்த்தா திமுக நிர்வாகி, கவுன்சிலரு, ஊராட்சி மன்ற தலைவர், இவனுங்களாக தானே சார் இருக்கிறானுங்க. அவங்களுடைய பின்புலத்தில் இருக்கும்போது எப்படி காவல்துறை ஒரு நடுநிலைமையோடு செயல்படும் சார்? அவனை அரெஸ்ட் பண்ண அடுத்த செகண்டு மேல இருந்து போகணும், அறிவே இல்லாத அறிவாலயத்துல இருந்து போகணும். புரியுதுங்களா? அவங்க இருந்து வந்தா எப்படி காவல்துறை நடுநிலைமையோடு செயல்படும் சார்? கேள்வி அதுதானே. நீங்க நடுநிலைமையோடு செயல்பட்டு இருந்தா இன்னைக்கு இந்த தமிழகம் இப்படிதான் இருக்குமா? யோசிச்சு பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பத்துல இந்த ஆட்சி திமுகங்கிற ஆட்சி போக காரணம் என்ன சார்? இதே நிலைமை தானே. அப்பவும் குண்டர்கள் அதிகமா இருந்தாங்க, இதே மாதிரி கொலை நடந்தது, குற்ற செயல்கள் அளவில்லாம நடந்தது. இந்த அம்மையார் வந்தாதான் இது சாத்தியமாகும்னு நினைச்சாங்க தமிழக மக்கள். அம்மையார் வந்தாதான் இதை தடுக்க முடியும்னு நினைச்சாங்க. அதனால அம்மையார் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தானே சார் தமிழ்நாட்டுல. இன்னைக்கு எங்க போங்க, போதை பொருள் எல்லா இடத்துலயும் ஈஸியா கிடைக்கும். ஸ்கூலுக்குள்ள எங்கேயாவது குறைவில்லாம இருக்கா சார்? இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி வேலை செய்யலன்னு சொல்றாங்க சார். வெக்கப்படணும் சார், வேதனைப்படுறோம். தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட ஒரு முதல்வர் இருக்கிறத நினைச்சு தமிழக மக்கள் வெக்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. இவரை போய் செலக்ட் பண்ணிக்கிறமேன்னு சார். ஸ்டெர்லைட் ஆலைக்கோ மீத்தேனுக்கோ கையெழுத்து போட்டது நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொன்னா அந்த முதல்வர் எப்பேற்பட்ட ஒரு முதல்வரா இருப்பார் சார்? செஞ்ச காரியம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா இவர் எப்படி சார் தமிழக மக்களை காப்பாத்துவார்? நீங்க அதுலயே முடிஞ்சு போச்சுல.
இல்ல, அவர்தானே ரெண்டாவது தடவையா சட்டமன்றத்திலேயே அவருக்கு தான் இது கொடுத்துருக்காங்க.
தெரியாமங்கிற பதில் சொல்லும் போது முடிஞ்சதுல
மக்கள் வந்து சட்டமன்றத்திலேயே அவருக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. பாராளுமன்றத்துல நடந்தது நாற்பத்தி பர்சன்ட் அவருக்கு தான் அதிகாரம்.
சார். அவருக்கு சார் நான் திருப்பி சொல்றேன் சார், தலைவர் சொன்ன பதில் தான் சரிங்களா? ஒரு ரூபா காசு கொடுக்காம சரிங்களா, ஒரு ரூபா காசு கொடுக்காம திமுகங்கிற கட்சி தனித்து நிக்க தைரியம் இருக்கா சார்? திராணி இருக்கான்னு கேட்கிறேன். ஒரு ஓட்டு வாங்கி காப்பிடுங்க சார். உங்க அவங்க வீட்டுல இருக்கிறவங்க போட மாட்டான் சார் ஓட்டு போல அவங்க கட்சிக்கு. காசு இல்லாம அவங்களால ஒரு ஓட்டு வாங்க முடியுமா சார்? அவங்க வீட்டுல இருக்கிற ஓட்டு வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அவங்களோட எண்ணம் என்ன? சம்பாரிச்சு வச்சுக்கணும், எலெக்ஷன் வரும்போது ஆயிரம் கொடுக்கணும், ரெண்டாயிரம் கொடுக்கணும், அந்த மக்களை பிச்சை எடுக்க வைக்கணும், திருப்பி அவங்க எல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடணும், திருப்பி இவங்க அதிகாரத்துக்கு வரணும். இதை தவிர வேற ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சார் இவங்க? மழை வெள்ளம் வந்தா எல்லா எல்லா வீட்லயும் போட்டோட தான் போக வேண்டியது.
இல்ல, அதை எதிர்த்து உங்க அரசியல், நாங்க செய்யற அரசியலே கேள்விக்குறியா இருக்கு, மக்களுக்கு அது போய் சேருதான்னு சொல்லிட்டு உங்க தலைவர் அவர்களே சொல்றாரு. அப்ப இன்னும் எடுபடலையா பிஜேபியோட அரசியல் இங்க தமிழகத்துல?
அப்படி இல்லை சார். சார் அதாவது தலைவர் என்ன சொல்றாரு, மீடியாக்கள் பேசணும், மீடியாக்கள் பேசுறாங்களா அப்படிங்கறதான கேள்வி சார். இங்க வந்து சார் கஞ்சா அதிகமா விக்குது, அதை பத்தி அரசியல் பண்ணக்கூடாது.
இல்ல, மீடியாக்களும் கை கட்டப்பட்டிருக்கா? காவல்துறையே கேள்வி எழுப்புறீங்க, மீடியாக்களும் கை கட்டப்பட்டிருக்கா?
கண்டிப்பா சார். சார் நேத்தெல்லாம் என்ன சார் விவாதம்? நேத்து பாத்தீங்களா என்ன விவாதம் சார்? அந்த விவாதத்துல வழக்கறிஞர் வழக்கறிஞர் மணி அப்படிங்கிற ஒருத்தர் பேசுறாரு சார். என்ன விவாதம் சார் அது?
நீங்க நேத்து விவாதத்தெல்லாம் பாத்தீங்கன்னா காரி துப்புற மாதிரி விவாதம் சார். மறைவிடத்துக்கு அந்த பெண்ணு போச்சு, அது பெண்ணுக்கு உண்டான தண்டனைன்னு சொல்றாங்க சார். வெக்கம் கட்ட வெக்கமே இல்லாம. அதைத்தானே சார் தலைவர் annamalai அவர் சொல்றாரு. அது நடந்தது எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ண காட்டிக்கு அந்த பெண்ணுடைய கேரக்டரை வந்து இன்னைக்கு கேவலப்படுத்துறாங்க. அந்த பெண் அதாவது எட்டு மணிக்கு மேல மறைவிடமா அந்த பையன் கூட அங்க டெய்லி போவாங்க அப்படின்னு விவாதம் பண்றான் சார் அவன். அது தவறு, அந்த பெண் போனங்காட்டிக்கு இது நடந்தது, அந்த பெண்ணுக்கு சரியான தண்டனைங்கிறாங்க சார். இதை நீங்க ஒத்துக்குவீங்களா சார்? அவரு அந்த பேசுறவனுடைய வீட்டு பெண்ணா இருந்தா இப்படி இப்படி டிவி முன்னாடி உட்காந்துட்டு லைவ்ல இப்படி பேசுவானா சார் அவன்? சார் அவன் இவன் பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு சார். நான் வந்து எனக்கு அப்படி சொல்லி தரல, அப்படிப்பட்ட கட்சியிலையும் நான் இல்லை. ஆனால் இன்னைக்கு மனம் வருந்தி சொல்றேன், அப்படியா வந்தால் பேசும்போது அதாவது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்த போது ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் கத்தி எடுத்து ஓடுவானா ஓட மாட்டானா சார்? அந்த மாதிரி ஒரு மனநிலை சார். அவன் பேசுறான், மறைவிடத்துக்கு போன காட்டிக்கு அந்த பெண்ணுக்கு இப்படி நடந்தது, அது அந்த பெண்ணுக்கு சரியான தண்டனைன்னு சொல்லும் போது எவ்வளவு கோபம் வரும் சார் ஒரு மனுஷனுக்கு. நேத்து விவாதமே இதுதானே சார். இதுதான் எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ண காரணமே இதுதான். இப்படி ரிலீஸ் பண்ணணும், எஃப்ஐஆர் வச்சுக்கிட்டு நேற்று எல்லாம் விவாதம் பண்ணணும், அந்த பெண்ணுடைய கேரக்டரை கேவலப்படுத்தணும், அந்த பெண்ணை ஏழு தலைமுறைக்கு வெளியில வர முடியாம காமிக்கணும், அந்த பெண் பின்னாடி இருக்கும்போது அவங்க அம்மா இப்படிப்பட்டவர்கள் சொல்லணும். இதைத்தானே சார் இந்த மீடியா சித்தரிக்குது, இதைத்தான் முதல் குடும்பம் விருந்து விரும்புது, இதைத்தான் திமுக செய்யுது, இதைத்தான் எங்க தலைவர் annamalai அவர்கள் கேள்வியா கேட்கிறார். இப்ப அன்னைக்கு அந்த குடும்பத்து அந்த முதல் வந்து அந்த புகார் கொடுத்தது பாருங்க, அந்த பெண்ணை இன்னைக்கு அந்த குடும்பத்தை கேவலப்படுத்திருக்கீங்க. இனிமேல் இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்தால் எந்த பெண்ணாவது காவல் நிலையம் வந்து புகார் கொடுப்பாங்களான்னு கேட்கிறேன். எப்பேற்பட்ட ஒரு கேவலமான செயலை செஞ்சிருக்கிறீங்க சார். நேற்று விவாதம் எல்லாம் நீங்க டிவியில பாத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிவி உடைச்சிருப்பீங்க. அவ்வளவு கோபம் சார், அவ்வளவு கோபம் சார். மனிதன் மனுஷனே கிடையாது விடுங்களா, மிருகங்க, புரியுதுங்களா? திமுகங்கிற அந்த கைக்கூலியா இருந்துகிட்டு எப்படி எல்லாம் பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுறாங்க அந்த மாணவி. எட்டு மணிக்கு மேல அந்த பெண்ணு ஏன் அந்த புதற்குள்ள போகணும்னு கேக்குறாங்க. அங்க வெளிச்சம் இருக்கா? அப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு எப்படி வெளிச்சம் வந்ததுன்னு கேக்குறான் சார். விளக்கு பிடிச்சது எவன்னு கேக்குற மாதிரி கேக்குறான். எப்படி இருக்கும் சார்? நீங்க அந்த விவாதத்தை பார்த்திருந்தீங்கன்னா அவ்வளவு கோபம் வருது சார். லைட்டு வெளிச்சம் இல்லாத இடத்துல எப்படி வீடியோ எடுக்க முடியும்னு கேக்குறான் அவங்க.
உங்க தலைவரோட போராட்டம் உங்க தலைவரோட போராட்டம் இந்த சவுக்கடியுமே வந்து திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், அமைச்சர் சேகர் பாபுலா அவர்களா இருக்கட்டும், இதை வந்து அவங்க வந்து ஒரு சிறுமைப்படுத்தி தானே பேசுறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு நகைப்புக்குரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. இதே கம்யூனிஸ்ட் தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களும் இதை வந்து அப்படிதான் கேட்கிறார்.
சார் பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் பொறுத்த வரைக்கும் அவங்களா ஒரு கட்சியே கிடையாது சார், புரியுதுங்களா? அறிவாலய வாசல்ல எலும்பு துண்டுக்கு காவ காவக்கிற நாய் மாதிரி இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இருபது கோடி போன தடவை எலெக்ஷனுக்கு வாங்கியிருக்காங்க திமுக இருந்து. வேற என்ன சார் செய்வாங்க? திருமாவளவன் அவர்கள் வந்து அவர் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவரெல்லாம் கட்சி தலைவரா சார்? ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்குது, என்ன போராட்டம் பண்ணிருக்காருன்னு கேட்கிறேன். என்ன பேசியிருக்கார்? திமுக நிர்வாகி திமுக நிர்வாகி கண்டிச்சிருக்காரா? எங்கேயோ அமெரிக்க நீதிமன்றத்துல அதானி பேசிவிட்டாராம், அதானி பத்தி பேசிட்டாங்களா? அதனால பாராளுமன்றத்துல போராட முடிஞ்சதுல திருமாவளவனால. நம்ம ஊர்ல அண்ணா பல்கலைக்கழகத்துல சாதாரண ஒரு நடுத்தர வர்க்கத்துடைய ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, கல்லூரி மாணவி, என்ன பேசியிருக்காருன்னு கேட்கிறேன். இது நடந்திருக்க கூடாது, நடந்தது மிகவும் வருத்தம் அளிக்கிறது, மானம் கெட்டது சார். இதெல்லாம் வெட்கமே இல்லாம பேசுறாங்க சார். இதே அமித்ஷாவை பத்தியோ நரேந்திர மோடி அவர்களை பத்தியோ பேசுறதா இருந்ததுன்னா அப்படியே வெகுண்டெழுந்து அப்படியே பூமியை ரெண்டாய் போற மாதிரி கத்துவானுங்க, புரியுதுங்களா? இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, கேவலமான ஒரு நிகழ்வு இங்க நடந்திருக்கு. எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிக்கிறான். இதை பத்தி பேச ஒரு திராணி கிடையாது, ஒருத்தனுக்கு முதுகெலும்பு கிடையாது, ஒருத்தனுக்கு ஆண்மை கிடையாது. தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவா சொல்லியிருக்கிறார், சேகர் பாபு அவர்கள் சிஎம் உடைய வண்டியில தொத்திட்டு போகக்கூடிய ஒரு ஆளா தான் இருக்கிறார் தவிர ஒரு ஆளா சார் அவரு? ஒரு ஆண்மை உள்ள ஒரு அமைச்சரான்னு கேட்கிறேன் நான். இப்படி எல்லாம் பேசலாமா? அவர் வீட்டு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா அப்படி பேசுவாரா அவரு? இப்படித்தான் பேசுவாரா சார்? annamalai அவர்கள் வேற யாரோ ஒரு பெண்ணு சார், அவருக்காக தான் சாட்டையில் அடிச்சுக்கிறார். தன்னால தன்னுடைய ஆற்றாமை நினைச்சு அவர் சொல்றாரு பாருங்க, தன்னுடைய ஆற்றாமை நினைச்சு நான் சாட்டையில் அடிச்சுக்கோங்க சார். எவ்வளவு வலி இருக்கும் சார், எவ்வளவு சார், எவ்வளவு இந்த மக்களை நேசிக்கிறாருன்னு பாருங்க சார். அதையே அதையே சார் அந்த இவ இந்த ஈனங்கட்டவனுக்கு புரியவே மாட்டேங்குது. அதாவது இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் மக்களை வந்து பகடக்காயா பயன்படுத்தி ஓட்டு பிச்சை எடுக்க தான் பாக்குறாங்களே தவிர மக்களுக்காக அரசியல் பண்ற வரக்கூடிய தலைவர் annamalai எள்ளி நகையாடுறாங்களே தவிர வேற ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். யோசிச்சு பாருங்களேன், இந்த திருமாவளவன் என்ன பயங்க வேலுக்கு என்ன சார் போராட்டம் பண்ணி கிழிச்சிருக்காரு? அவங்க அவங்க அந்த அந்த மக்களை வச்சுதானே சார் இவர் எம்பி ஆகுறாரு, அந்த மக்களை வச்சுதானே சார் எம்எல்ஏ வர்றாரு, அந்த மக்களை வச்சுதானே சார் இவர் போய் காசு பிச்சை எடுக்கிறாரு அறிவாலயத்துல, இத்தனை மக்கள் என் பின்னாடி இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன சார் பண்றாரு? ஆனா தலைவர் annamalai அவருக்கும் அந்த மாணவிக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்கும். ஆனா அவர் ஏன் சாட்டையில் அடிச்சுக்கணும், அவர் ஏன் தன்னை வருத்திக்கணும், தன்னுடைய ஆற்றாமை நினைச்சு அவர் ஏன் அடிச்சுக்கணும்னு கேட்கிறேன்.
யோசிச்சு பாருங்க சார். ஒவ்வொரு மக்களையும் தன்னுடைய மகளாக, மகனாக, அண்ணனாக, அக்காவாக, தாயாக, தந்தையாக நினைக்கிறார் சார். அதனாலதான் அவரு இந்த அளவுக்கு இறங்கியிருக்கார். இந்த தமிழகத்துக்கு நேற்று வரை இந்த annamalai தேவையில்லை, இன்று முதல் இருக்கக்கூடிய வேட்டையின் annamalai தேவைன்னு நினைக்கிறார். புரியுதுங்களா? அதனாலதான் இன்னையிலிருந்து விரதம் இருக்கிறார். நாற்பத்தெட்டு நாள் ஆறுபடை விரு முருகன்கிட்ட போய் வேண்டுகோள் வைக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆட்சி அகற்ற வரைக்கும் காலில் செருப்பு போட மாட்டேன்னு ஒரு ஒரு சபதம் எடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட தலைவன் தமிழகத்துல யாராவது இருக்காங்களா சார்? ஒரு ஆளை சொல்லுங்க சார், நீங்க ஒரு ஆளை சொல்லுங்க. தலைவர் annamalai அவர் சாட்டை கூட சொல்றாரு, என்ன மாதிரி வேற யாரும் அடிச்சுக்காதீங்கிறார் சார்.
காண இறுதியான கேள்வியா தான்.
ஒவ்வொருத்தரும் நாங்க சங்கல்பம் எடுத்திருக்கிறோம். நான்லாம் வந்து ஒருவேளை சாப்பாட்டை வந்து இன்னைக்கு வந்து விட்டு கொடுக்குறேன் சார். அதை வந்து ஒரு சங்கல்பமாவே எடுக்கிறோம். காலையில சாப்பிட மாட்டேன் இனிமேல். இந்த திமுக அரசாங்கம் இந்த தமிழகத்தை விட்டு அகலும் வரை காலை உணவு கிடையாது சார். இது என்ன சொல்ல வருதுன்னா, தலைவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இனிமேல் ஒர்க் பண்ணக்கூடிய, அதாவது கட்சிக்காக உழைக்கக்கூடிய பத்து மணி நேரம் வேலை செய்யறோமா, இனிமேல் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யணும். இந்த ஆட்சியை அகற்றுறதுதான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். வேற எதுவும் கிடையாது. சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, சோர்வு கிடையாது. இந்த ஆட்சியை அகற்றே தீரணும். இந்த மக்கள் விரோத ஆட்சி நீ தமிழகத்துல இருக்கவே கூடாது. நான் இந்த குழந்தைக்கு நடந்தது நம்ம வீட்டு குழந்தைக்கு நடக்கிறது ரொம்ப நாள் கிடையாது சார், ரொம்ப நாள் கிடையாது. ஏழு நாள் இந்திய அரசாங்கம் வந்து துக்க தினமா அறிவிச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு சாயந்தரம் நடக்கிற இந்த போராட்டம் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்திய அரசாங்கம் வந்து ஏழு நாள் துக்க நாள் அறிவிச்சிருக்காங்க சார். ஆனா தலைவர் annamalai அவர்கள் நேற்று மத்தியான பிரஸ் மீட் அறிவிக்கும் போது, பிரஸ் மீட்ல பேசும்போதே, அன்னையிலிருந்து இந்த திமுக அரசாங்கம் அகலும் வரை துக்க நாள் தான் சார். தமிழகத்தினுடைய துக்க நாளா நாங்க அனு அனுசரிக்கிறோம் சார். புரியுதுங்களா? மிக பிரம்மாண்டமான அளவுல மக்களை திரட்டி, பெண்களை திரட்டி பெரிய அளவுல போராட்டம் பண்ண போறோம். விட விட்டு வைக்க போறது கிடையாது. ஒவ்வொரு வீட்டு முன்னாடி நின்று போராட்டம் பண்ண போறோம். இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு எல்லாரும் வீட்டு முன்னாடி நின்று பாஜக காரங்க போராட்டம் பண்ணாங்க. இப்ப நானும் கூட நின்று, நானு ரோட்ல போற மக்கள் இறங்கி வந்து நின்று அந்த பதாகை ஏந்தி நின்று இன்னைக்கு அவங்க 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 போராட்டம் பண்ணாங்க. இது மக்கள் போராட்டம் மாறும் சார், மாத்தி காட்டுவோம். ஒவ்வொருத்தருடைய வீட்டினுடைய போராட்டமா அதை மாத்தி காட்டுவோம். திமுக ஒவ்வொரு வீட்டுக்கும் எதிரி, ஒவ்வொரு மனிதனுக்கும் எதிரி, ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் எதிரி, நாளைய தலைமுறைகளுக்கும் எதிரி. புரியுதுங்களா? இந்த அர இந்த மண்ணிலிருந்து, இந்த தமிழக மண்ணிலிருந்து இந்த திராவிடம் பேசக்கூடிய இந்த திமுகவை அழிக்கிறதா சார் எங்களுடைய முதல் குறிக்கோள். அதுக்காக நாங்க என்ன வேணாலும் செய்வோம்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு சபதம் ஏற்றிருக்கார் உங்க மாநில தலைவர் திரு annamalai அவர்கள். அதற்கான வரவேற்பும் மாற்றமும் தமிழகத்துல எப்படி நிகழ்ந்தது பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வந்தார்.
நன்றி. பாரத் மாதா கி.